தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
2024 T20 World Cupல Virat Kohli விளையாடுவாரா, BCCI Virat Kohli யை விளையாட வைப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் போயிட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் Virat Kohli யை விளையாட வைக்க ICCயே விருப்பம் தெரிவிப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, எதனால ICC Virat Kohli யை விளையாட வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பத்திலாம் டீடைல்டா பார்க்கலாம். இந்திய T20 ஸ்குவாட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த ஒரு வருடங்களாகவே சீனியர் பிளேயர்ஸான Virat Kohli, Rohit Sharma இவங்க ரெண்டு பேருமே இடம்பெறவே இல்லை. இந்த நிலையில தான் 2024 T20 World Cup தொடருக்கான அட்டவணையானது வெளியாகி இருக்கு. சோ இவங்க ரெண்டு பேருமே 2024 T20 World Cup தொடருக்கான இந்திய அணியில நேரடியாகவே இடம்பெறுவாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரோஹித் சர்மாவை பொறுத்தளவுக்கு உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில தோல்வி அடைஞ்ச உடனே BCCI கிட்டேயே T20 World Cupலயும் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி விருப்பத்தை தெரிவிச்சிட்டாரு. ஆனா Virat Kohli யை பொறுத்தளவுக்கு எதனால T20 World Cupல விளையாடுறதுக்கு திடீர்னு முடிவெடுக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா மாறிச்சு. இதற்கு பின்னணியில ICC இருப்பதா செய்திகள் வெளியாகி இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா Virat Kohli T20 World Cupல விளையாடுறாரு அப்படின்னா பல்வேறு வகையில ICCக்கு பலன்கள் கிடைக்கும். இதன் காரணத்தினாலதான் ICCயே முன் வந்து BCCI கிட்ட Virat Kohli விளையாடணும் அப்படின்ற மாதிரி விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 2024 T20 World Cup தொடரானது வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் America வில் நடைபெற இருக்கு. America வில் இந்த T20 World Cup தொடரை நடத்துறதுக்கு முக்கிய காரணமே கிரிக்கெட்டை America வில் பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான். ஏன்னா America வில் கிரிக்கெட் ஆனது பிரபலமாகிருச்சு அப்படின்னா பணக்கார நாடான America கிட்ட இருந்து அதிக அளவிலான வருவாயை ஈட்ட முடியும் ICC. America வில் கிரிக்கெட் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா அது ஒருத்தரால மட்டும்தான் முடியும். இன்னைய தேதியில Virat Kohli மட்டும்தான். எஸ், ஃபுட்பால்ல எப்படி ரொனால்டோ, மெஸ்ஸி இருக்காங்களோ அதே மாதிரி தான் Virat Kohli யும் கிரிக்கெட்ல. T20 உலக கோப்பை தொடர்ல America வுல Virat Kohli விளையாண்டாரு அப்படின்னா அவருக்கான ரசிகர்களை சொல்லவே முடியாது. குறிப்பா இந்தியா போட்டி அப்படின்னாலே எங்கே இருந்தாலும் ரசிகர்கள் வந்துருவாங்க. அதுலயும் Virat Kohli விளையாடுறாரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சொல்லவே தேவையில்லை. America ஊடகங்களே Virat Kohli பக்கம் திரும்பிடுவாங்க. கண்டிப்பா அவரோட சாதனையையும் பெரிய அளவுல எழுதுவாங்க. இதன் காரணத்தினாலதான் ICCயே Virat Kohli T20 World Cupல ஆடுவதை விரும்புவதா சொல்லப்படுது. இருந்தாலும் T20 World Cupல Virat Kohli விளையாடுறதுக்கு அது மட்டுமே காரணமா இருக்காது. ஏன்னா Virat Kohli யை பொறுத்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில இந்திய அணிக்கு வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஆசை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி BCCI வட்டாரங்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.